எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஐப்பசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் இந்த 2025 வரக்கூடிய அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு பிறக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி அதாவது எவ்வாறு நமக்கு பலன்களை கொடுக்க போறாரு. அதே மாதிரி வந்து பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் துலாம் லக்னத்தில் சுக்கிரனுடைய திசையில் 142 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு எவ்வாறு எந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த உடைய ஐப்பசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு நான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசிநாதன் யாருன்னா அதாவது சூரியன். சூரிய பகவான் இப்போ எங்க உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா, இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசியில நீச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். அதாவது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு பேர் தான் நீச்சம். ஒரு கிரகம் போய் நீச்சம் அடையும் போது அந்த கிரகம் அந்த இடத்துல வேலை செய்யாது. அப்போ உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு துலா ராசியில இப்ப நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறதுனால இந்த ஐப்பசி மாசம் 30 நாளுமே அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டான்றது நீச்சம் அடைஞ்சதை உட்காந்துருப்பார், இடையில மாற மாட்டார். அப்ப இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற கிரகங்களுடைய சப்போர்ட் கிடைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு முக்கியமான ஒரு கிரகம் யாருன்னா குரு பகவான். குரு கொடுப்பார் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல இருந்த குரு பகவான் இப்ப உங்க ராசிக்கு 12வது வீட்டுக்கு கடக ராசிக்கு இப்ப 12ஆம் இடம் விரயஸ்தானமா வந்திருக்கிறார். அப்ப 12ஆம் இடம் விரயஸ்தானம் தான் நம்ம எதிர்பார்க்கிறோம் சொல்றோமா தவிர, ஆனா உச்சம் அடைஞ்சு உக்காடுறார். எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உச்சம் அப்படின்றது அதிர்ஷ்டம், நீச்சம் அப்படின்றது செயல் இழந்துட்டாரு, வேலை செய்ய மாட்டார். அப்போ உங்களுடைய ராசிநாதன் துலா ராசியில நீச்சம் அடைஞ்சிட்டாரு.
அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் உங்க ராசிக்கு 12வது வீட்டுல வந்து உச்சம் அடைஞ்சிட்டார். அப்போ உச்சமடைஞ்ச குரு பகவான் உங்க ராசியை பாருங்க, ரெண்டாவது ராசியை பார்க்கிறார். அதுதான் முன்ன சொன்ன குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை. குரு எந்த இடத்துல எது பார்க்கிறாரோ அதுக்கு தகுந்தாறு போல் தான் பலன்களை கொடுப்பார் அவர். அப்ப குரு உங்க ராசி எத்தனை மடமா பார்க்கிறாரு? ரெண்டாவது ராசி உங்க ராசி பார்க்கிறாரா? தனஸ்தானத்தை கொண்டு பார்க்கிறாரு. தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்படி பார்த்தா நீங்க கொடுத்த வார்த்தை காப்பாத்துவீங்க. உங்க வீட்டுல 4 காசு கண்டிப்பா சேரும். கல்விஸ்தானன்றதுனால கல்வியில பெரும் மாற்றத்தை கொடுப்பாரு. தனஸ்தானம் ஏதோ ஒரு வகையில உங்க வீட்டுல வந்து பார்த்தோன்னா செல்வங்கள் சேரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த மாதத்துல வந்து பார்த்தா 25 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது அதாவது குரு பகவான் உங்களோட ராசிக்கு 12வது ராசியில வந்து உட்கார்றாரு. இதே மற்ற இடத்துல உட்கார்ந்து இருந்தாரு, இயல்பு நிலையில நார்மலா உட்கார்ந்து இருந்தாருன்னா அந்த கிரகம் இப்ப உங்க வீட்டுக்கு அதிபதி எப்படி சூரியன் செயல் இழந்துட்டாரோ அது போல குருவும் செயல் இழந்துட்டாருன்னு நான் சொல்லிடுவேன். ஆனா குரு வந்து உச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு பார்த்தீங்கன்னா எதுன்னு பார்த்தா கடகராசி தான். அப்ப கடகராசியில குறிப்பா தன்னுடைய மனைவி வீட்டுல வந்து அவர் குரு வந்து உச்சம் அடைகிறார். ஏன்னா குருவுடைய மனைவி தான் சந்திரன், நவகிரகத்துல அதி தேவதை. புதன் அப்படின்றவரும் வாரிசு, தன்னுடைய வாரிசு வீட்டுல இருந்து தன்னுடைய மனைவி வீட்டுக்கு வர குரு பகவான் உங்க ராசியை ரெண்டாம் இடமா பார்க்கறதுனால நிச்சயமா கல்வி பெருகும். ரெண்டாவது வந்து கடன் சுமைகள் குறையும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 காசு உங்க வீட்டுல சேமிப்பு கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? இதை தவிர வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்க வீட்டுக்கு அதிபதி தைரியஸ்தானத்துல போய் இன்னைக்கு நீச்சம் அடைஞ்சதுனால உதவி மற்றவங்களுக்கு நீங்க செய்ய போனீங்கன்னா உபதிரியம் தான் வரும். அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா மூணாம் இடம்ன்றது தைரியஸ்தானம். தைரியஸ்தானத்துல போய் சூரியன் நீச்சம் அடையும் போது தன்னம்பிக்கை கொஞ்சம் குறையும். மனசுக்குள்ளார ஒரு அச்சம், பயம் இருக்க செய்யும். இது நம்ம இறங்குறோம், நடக்குமா நடக்காதா, பண்ணுவோமா பண்ண மாட்டோமா, இல்லை அவசரப்பட்டு செய்யறோமா, ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். மதுரை மேல இருக்கிற பூனை மாதிரி. இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் பொறுமை காத்து ஒரு விஷயம் செய்யுங்க. சரிங்களா? வாய் இருந்தா எங்க அம்மா வாழ சொன்னாங்க, வாய் இல்லைன்னா எங்க அம்மா வந்துட சொன்னாங்க அப்படின்ற மாதிரி, அதாவது முயற்சி எடுக்கிறவங்களுக்கு இந்த மாசம் நிச்சயமா பலன் கண்டிப்பா கிடைக்கும். முயற்சி எடுக்காதவங்களுக்கு கண்டிப்பா கிணத்துல போட்ட கல்லு மாதிரி தான். நம்மளுடைய திறமை என்னன்றது நம்ம ஜாதகத்துல தான் தெரியும். கவர்மெண்ட் வேலையிலிருந்து சாதிக்காதவங்க நிறைய பேர் பார்த்துருக்குறோம். விவசாய கூலி வேலை செய்து சாதிச்சவங்க நிறைய பேர் பார்த்துருக்குறோம். சரிங்களா? அப்ப உங்க ஜாதகத்துல உங்களுக்கு என்ன படிப்பு எடுத்தா நல்லா இருக்கும், என்ன தொழில் எடுத்தா நல்லா இருக்கும், எந்த துறையில போனா நல்லா இருக்கும், எது உங்களுக்கு கை கொடுக்கும், இது எல்லாமே நீங்க முதல்ல சிந்திங்க.
ஏன்னா வந்து ஒரு தொலைச்ச இடத்துல தேடினா தான் கிடைக்கும். அப்போ உங்க ஜாதகத்தை முதல்ல இந்த டைம்ல பார்த்துக்கோங்க. குரு பகவான் வந்து இப்ப அதிசாரம் வாங்கி வரக்கூடிய தருணம் உங்களுக்கு அற்புதமா இருக்குது. ஏன்னா குரு வந்து உங்க ராசி ரெண்டாம் இடமா குறிப்பா தனஸ்தானத்தை பார்க்கிறாரு, சரிங்களா? கல்வி ஸ்தானத்தை பார்க்கிறாரு. நிச்சயமா பெரும் மாற்றம் கிடைக்கும். காதல் விவகாரம் கைக்கூடி வரும். அயல்நாட்டு பயணம் கைக்கூடி வரும். சொந்த தொழில் செய்யறதுக்கு உண்டான அற்புதமான ஒரு தருணம். உடல் உபாதிகள் இருந்தா கூட கொஞ்சம் குறைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேரம் எதை கொண்டு போகுது அப்படின்னு தெரியாம குழப்பத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு உங்களுடைய வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். பயப்படவே வேண்டாம். அதனால எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு, பூமி மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அதாவது மண்மனை மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தா இது ஒரு அற்புதமான தருணம். ஏதாவது நீங்க மாத்தணுன்ற எண்ணம் இருந்தால் யாரும் கேட்காதீங்க, கண்டிப்பா மாறுங்க. காத்துள்ள போது தூத்திக்கோங்க, மழை வராத முன்ன வீடு கட்டிக்கோங்கன்ற மாதிரி கண்டிப்பா இது வந்து நீங்க சாதிக்கக்கூடிய நேரம். முயற்சி எடுங்கன்னு தான் நான் சொல்றேன், சரிங்களா? யோசனை பண்ணுங்க. உங்க பேச்சு கேட்கறவங்க நல்லா இருப்பாங்க, உங்க சாப்பாடு சாப்பிட்டவங்க நல்லா இருப்பாங்க, உங்க துணிமணி கட்டி பார்த்தவங்க நல்லா இருப்பாங்க. ஆனா நீங்க நல்லா இருக்கீங்களா? இல்ல. ஒரு ஏணி மாதிரி உங்களை வச்சு மற்றவங்க தான் ஏறி ஏறி மேலே போறாங்களே தவிர, ஆனா நீங்க மீண்டும் மீண்டும் ஆரம்பிக்கிற இடத்துல வந்து உட்காந்துக்கிறீங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் யோசிங்க. ஆனா ஜாதக ரீதியா உங்களுக்கு நல்லா இருந்துருச்சுன்னா இந்த குரு அதிசாரம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும், அதே மாதிரி 10ஆம் இடம் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியும் சுக்கிரனும் போய் இன்னைக்கு நீச்சம் அடைஞ்சிட்டார். இப்ப இன்னைக்கு ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவானும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசியில அவரும் நீச்சம் அடைஞ்சிட்டார். இந்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா 16 தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து கன்னி ராசியில நீச்சம் அடைகிறார். உங்க வீட்டுக்கு அதிபதி சூரியன் இந்த மாசம் 30 நாளுமே துலா ராசியில நீச்சம் அடைகிறார். தனுசு ராசி மீன ராசிக்கு அதிபதி கடக ராசியில உச்சம் அடைகிறார். அந்த உச்சம் அடைஞ்ச குரு மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். சுக்கிரன்னா மனைவி, வண்டி வாகனம். இப்போ வண்டி வாகனம் எடுக்கலாமா? கண்டிப்பா எடுக்கக்கூடாது. குறிப்பா பார்த்தீங்கன்னா 16 தேதி வரைக்கும் எடுக்கக்கூடாது. ஏன்னா 16 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் போய் இன்னைக்கு கன்னி ராசியில வந்து உச்சம் அடைஞ்சதுனால, சாரி நீச்சம் அடைஞ்சதுனால ஏதோ ஒரு வகையில, அதாவது பின்னாடி நீங்க என்ன வருத்தப்படுவீங்கன்னா அவசரப்பட்டுட்டுமோ, பொறுமையா இருந்திருக்கலாமோ அப்படின்ற குழப்பம் கண்டிப்பா வரும். அதே சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த திருமணம், புத்திர பாக்கியத்துக்கு இதுக்கு செலவு பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல செலவு தான். அசையாத சொத்துக்களுக்கு செலவு பண்ணுங்க, தப்பே இல்லை. அசையும் சொத்துக்களுக்கு இப்ப வேண்டாம். அப்ப இது போக பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுடைய அமைப்புக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பா உங்களுடைய ராசிக்கு நீங்க நினைச்ச இலக்கு அடையிறதுக்கு வாய்ப்புண்டு. மேல் படிப்பு, ரெண்டாவது படிக்கிற ஸ்கூலில் நல்ல மார்க்கு, அதாவது நல்ல ஒரு கைத்தட்டல் பாராட்டுகள், அது போக இன்றைக்கி சர்டிஃபிகேட்டு மெடல் வாங்கக்கூடிய யோகம். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உங்கள் டீச்சர்ஸ் வாத்தியார்கள்லாம் ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கூடும். இதை போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிற படிப்பு மைண்டில் உட்காரும். அதே சமயத்தில் வீட்டில் தந்தைக்கும் தாய்க்கும் உண்டான சங்கடங்கள் சரியாகும். ஜாதகருக்கு தந்தைக்கு உண்டான பிரச்சனைகள் குறையும். அதனால நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது எதிர்பார்க்குறீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். இதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக உங்கள் ராசியாதிபதி அதாவதுன்றது வந்து சூரியன் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து செவ்வாயுடைய சாரம் வாங்கி இன்னைக்கு வந்து சித்திர நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல துலா ராசியில இன்னைக்கு 181 டிகிரியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து நீச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். அப்ப செவ்வாயுடைய சாரம் வாங்கி சித்திர நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல துலா ராசியில 181 டிகிரியில நீச்சம் அடைஞ்ச சூரியன் தேவையில்லாத விஷயத்துல இறங்கும் போது தேவையில்லாத ஒரு பிரச்சனை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. தேவையில்லாத பிரச்சனை என்ன? மற்றவங்களுக்கு நான் ஒரு கூட்டுத்தொழில் பண்றது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, 10 ரூபா வாங்கி கொடுக்கறது, மற்றவங்களுக்கு பிரச்சனைக்கு போய் முன்ன நிற்கிறது, நல்லது போனா கூட பொல்லாப்புன்ற மாதிரி தான் இருக்கும். கொடுத்ததை கேட்டால் கூட அடுத்தது பகையாகும். நான் லோன் போட்டு பணம் வாங்கி கொடுத்தேங்க, டாக்குமெண்ட் கொடுத்தேன், என் வண்டி வாகனம் கொடுத்தேன், நகை எடுத்து கொடுத்தேன், இந்த மாதிரி மற்றவங்களுக்கு உதவி பண்ண அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்க தான் கட்டுவீங்க. தேவையில்லாத விஷயங்கள் இப்போ பண்ண வேண்டாம். குறிப்பாக வண்டி வாகனம் ஏதாவது வாங்குற மாதிரி மாத்துற மாதிரி இருந்தால் கூட 16 தேதிக்கு மேலே செஞ்சுக்கோங்க, அதுக்கு முன்னாடி வேண்டாம். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா சொல்றேன், சாதிக்க பிறந்த ராசி எனக்கு தெரிஞ்ச சிம்ம ராசி. அந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு நிச்சயமா ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு விதத்துல இந்த மாசம் உங்களுக்கு கண்டிப்பா கை கொடுக்கும். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் குரு மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல சிந்திங்க, பொறுமையா செயல்படுங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு நான் சொன்ன மாதிரி எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாது, இது நீங்க தகுந்த மாதிரி டிராவல் பண்ணீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி நல்லாவே இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.